வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன். வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன். ஏ மொத்தமாக வந்தா அதை சுத்தமாக முடிப்பேன், வெறும் சத்தம் போட வேண்டாம், அட ஒத்தைக்கு ஒத்த வாடா. வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன். படிச்சா போதும்னு நினைக்காதப்பா, இங்கே படிச்சு புட்டு பட்டம் விட்டா பறக்காதப்பா. எதிர்த்து பட்டம் விட்டா அறுப்பேனப்பா, வந்த எவனோடும் மல்லு கட்டி ஜெயிப்பேனப்பா. காலம் நம்ம கையில இருக்குது, கவலைகள் ஏதும் கிடையாது. ஏழை எங்க வாழ்க்கைய யாரும் ஏலம் போட முடியாது. படிச்சவன் தான் வாங்குற பட்டம் காகிதம் தான், காகிதம் தான். படிக்காதவன் விடுற பட்டம் காகிதம் தான், காகிதம் தான். புத்தகம் உள்ளது கையில, அந்த வித்தைகள் உள்ளது கையில, இங்க நான் படிப்பது மனுஷனை தாண்டா. வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன். விவரம் இல்லைன்னு சிரிக்காதப்பா, சிறு விளையாட்டு பிள்ளைன்னு நினைக்காதப்பா. பிறப்பே அப்பா அம்மா விளையாட்டப்பா, இந்த பெரியவங்க செய்வதெல்லாம் சரியா தப்பா. கண்ணா மூச்சி ஆட்டம் நடக்குது, காணாம போச்சு நம் தேசம். மேடை போட்டு தேடும் தலைவரை பாருங்க, எல்லாம் பொய் வேஷம். ஆரோட ஓட்டத்தப்பார் ஓட்டத்தப்பார் ஓட்டத்தப்பார், அதுதானே சுதந்திரண்டா சுதந்திரண்டா சுதந்திரண்டா. வந்த சுதந்திரம் போனது எங்கே, சட்டமும் பட்டமும் விக்கிது எங்கே. விக்கிற வாங்குற வேலை எனக்கேண்டா. வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன். வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன். ஏ மொத்தமாக வந்தா அதை சுத்தமாக முடிப்பேன், வெறும் சத்தம் போட வேண்டாம், அட ஒத்தைக்கு ஒத்த வாடா. வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன், விவகாரமான வேலைக்காரன்.